கையாட்டுங்க, கட்டிட்டு வந்தா கையாட்டுங்க. கட்டிட்டேன். மதியம் கட்டியாச்சு. பெருமா கட்டிட்டு கையாட்டுப்பா. நம்ம லட்டி கட்டிட்டு கை அசைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்பா டைம் ஆகுது.
அண்ணா ஒரு நிமிஷம்.
கொஞ்சம்.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா ஒரே நிமிஷம். அண்ணா இந்த நம்ம மெத்த மேல உக்காந்துக்கிற அக்காங்க அண்ணாங்க தங்கச்சிங்க அக்காங்க கொஞ்சம் தயவு செஞ்சு மெத்த மேல உஷாரு, மேல லைன் இருக்குது.
சாப்பாடு நான் கொஞ்சம்.
காவேரி டவுன்.
ஹாய் ப்ரோ, இங்க தெருனா கையாட்டு வீடியோ எடுக்கிறாரு.
Vaniyambadi Thalapathy. PKV danger Kariyan. PKV danger Kariyamma. Thottavur Kaliyamma. Basha Rani. Viruthampattu Pulsar Rani. Gold Reddiar Matti. Katpadi Om Muruga. Kollakuttu Allapura Jagadevi junior Rishi baby. இதை தொடர்ந்து
செல்லா கலிஞ்சூர் செல்லா நம்பர் 20 நம்பர் காலை கலிஞ்சூர் காலை கலிஞ்சூர் செல்லா நம்பர் 20 நம்பர் காலை கலிஞ்சூர் செல்லா.
கஜோ புயல்
டோக்கன் நம்பர் 20 நம்பர் காலை கலிஞ்சூர் செல்லா செல்லா செல்லா. உள்ள ரைட் வருங்கய்யா, ரைட் வரும் குண்டங்காட்சி வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 20 காலை வருகின்ற காலை ரசி நேரு சந்தி வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 20 நம்பர் காலை கலிஞ்சூர் செல்லா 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 டோக்கன் நம்பர் 3 டோக்கன் வருகின்ற காலை
புளிய மரம் புளிய மரம் கலிஞ்சூர் தமிழ்நாடு.
ரோட்ல வெளியிட்டு ரைட் சைடு கலிஞ்சூர் செல்லா ரைட்ல போறோம். ரைட் சைடு 14 செகண்ட் 56 பாயிண்ட் 14 செகண்ட் 56 பாயிண்ட். கொத்து ராணி டூல்ஸ் ராணி டூல்ஸ் டூல்ஸ் நம்பர் 28ஆம் நம்பர் காலை டூல்ஸ் ராணி பலராமி டூல்ஸ் ராணி நம்பர் 28ஆம் நம்பர் காலை பரதராமி டூல்ஸ் ராணி டூல்ஸ் ராணி.
வெள்ளூர் ராக்கெட் ராஜா ஸ்டார்டிங்கே அதான் முத்தையலடி சிங்காபுரம் சிட்டுக்குருவி எல்லாம் ஃபர்ஸ்ட்லேயே நின்னுக்குது மாடுங்க.
லெஃப்ட் வருதுலையா, லெஃப்ட் வரா, லெஃப்ட் ரைட் மாறி மாறி வரும் தலைவா. உஷார்.
எல்லாம் தட்டிக்குள்ள ஃபர்ஸ்டே நின்றுக்குது மெயின் மாடுங்க.
டோக்கன் நம்பர் 28ஆம் நம்பர் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 28 பரதராமி டூல்ஸ் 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 ராணி கொண்டு வா தலைவா.
ஒரு சில மாடுங்கெல்லாம் இப்பே விட்டுருவாங்க தான் நினைக்கிறேன். இந்த பரதராமி ஓம் சக்தி
மாறி காலை அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய காலை பரதராமி டூல்ஸ் ராணி.
பேரணாம்பட்டு ராஜா சின்ன ரோஜா
லெஃப்ட் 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 சென்ற மாடு சென்ற மாடு சென்ற மாடு சென்ற மாடு சென்ற மாடு தவறாமை டூல்ஸ் ராணி லெஃப்ட் லெஃப்ட் கோயிலாண்ட உஷார் லெஃப்ட் கோயிலாண்ட உஷார் ரோட்ல உஷார் லெஃப்ட் லெஃப்ட் 10 செகண்ட் 0 9 பாயிண்ட் 10 செகண்ட் 0 9 பாயிண்ட்.
கோட்டப்பாளையம் சிவகங்கையும் வெயிட்டிங். இங்க பாருங்க அப்படியே இருக்குது.
வாழ்த்துக்கள் தலைவா.
அடி வீதி இனிதே ஆரம்பம்.
சிறப்பான முறையில் களத்துக்கு எதிராக ஒரே ஓட்டிக் கொண்டிருக்கும் மனோஜ் அவர்களுக்கு எங்கள் பள்ளிக்கட்டு விழா சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம அண்ணன் ஸ்கூல் போட்டோகிராஃபி
இந்த பதில் அந்த தட்டி கட்டுங்கப்பா.
வாரக்கட்டினா.
நம்ம ஊர் அந்த வஜர் மருந்தாருக்கு தட்டி கட்டுமாறு அன்புடன் சொல்லி தட்டி கட்டிடுப்பா.
அண்ணன் பார்த்தி விழா பார்த்தி வீடியோ எடிட்டிங் குரூப்ல வரும்.
சாமி போயிடுச்சு, விடாதீங்க. நம்பர் எழுதுற கட்டிட்டு கையாட்டுப்பா கொஞ்சம்.
நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு வந்திருக்காங்க. ஒரு பெரிய பெரிய யூடியூபர்ஸ், வாட்ஸ்அப் குரூப் எல்லாம்.
நம்ம எல்லாரும் பதில் வராங்க, தட்டி கட்டிட்டு கையாட்டுங்க.
ரசிக பெருமக்கள் கொஞ்சம் எங்களுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. நீங்க கோஆபரேட் பண்ணா மட்டும்தான் விழா நடத்த முடியும். தயவு கூர்ந்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தயவு செய்து வழிவிடு.
கட்டிட்டீங்களாப்பா? தட்டி கட்டிங்களா?
டான்ஸ் அண்ணன் வீடியோ எடுத்து ரெடியாக உட்காந்துருக்காரு. நிறைய வீடியோகிராஃபர்ஸ், ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் உள்ள இருப்பாங்க. வீடியோகிராஃபர்ஸ் எல்லாம் உள்ள இருப்பாங்க.
என்ன தாமதம்?
பாருங்க அண்ணன்.
12 மணி ஆகல. அதுக்குள்ள ஒரே நண்பர்.
அண்ணன் எப்படி தோசை இல்லாம.
இப்பதான் சாமி வருது.